Om அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தினை பற்றி பார்ப்போம். ஒரு பெண் ஜாதகம். திருமணமாகி பன்னிரெண்டு வருடங்கள் ஆகின்றன. இந்த பன்னிரெண்டு வருடங்களில் திருமணமாகி அடுத்த வருடமே ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கடுத்து குழந்தைக்காக நாங்கள் முயற்சி செய்யும்போது குழந்தை பிறப்புக்காக இதுவரை நாங்கள் மருத்துவ செலவாக பல லட்சங்கள் செய்து செலவு செய்துள்ளோம். இரண்டாவது குழந்தை பிறக்க வாய்ப்பு உள்ளதா என்பதை பார்த்து கூறவும், எப்பொழுது முயற்சி செய்யலாம் என்பதையும் கூறவும் என்று சொல்லி என்று கேட்டார். வயதின் லக்னம் மீனம், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம். இந்த ஜாதகருக்கு திருமணம் மகரம் திருவோணம் நாலாம் பாதம் செல்லும்போது திருமணம் நடந்திருக்கிறது. திருமணமாகி ஒரு வருடத்திலே முதல் குழந்தை பிறந்திருக்கிறது. அதுக்கடுத்து அந்த நேரத்தில் ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் லக்னத்திலே, ஏஎல்பி லக்னத்திலே இருந்த காலகட்டத்தில் உடனடியாக குழந்தை பிறப்பிற்கான ஒரு அமைப்பு கிடைத்திருக்கிறது. அடுத்து கும்பலக்னம் செல்லும்போது ஜாதகிற்கு ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் எட்டாம் அதிபதியான புதனே பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் ஜாதகிக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு தடைப்பட்டிருக்கிறது. மீன லக்னம் செல்லும் காலத்தில், ஏஎல்பி மீனமாக செல்லும் காலத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது அவருக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை என்று தெரிகிறது. உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில்தான் ஜாதகிக்கு இரண்டாவது குழந்தை, அதாவது ஏழாம் இடம் ஏழாம் பாவத்தை பார்க்கும்போது நட்சத்திராதிபதி ஏழாம் இடத்திலும் லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கோச்சார முறையில் மிதுனத்திலிருந்து தன் வீட்டில் உள்ள புதனை, ஏழாம் வீட்டு அதிபதியான புதனை பார்ப்பதால் இந்த ஜாதகிக்கு அடுத்த குழந்தை பிறப்புக்கான ஒரு வாய்ப்பு உள்ளது என்று கூறினோம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் குழந்தை பிறப்பு தடை ஏற்பட்டது ஏன், அதற்கான காரணங்கள் என்ன என்று மிக எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் எப்பொழுது இதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த குருவுக்கு நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.